நான் யார் தெரியுமா? நாற்பத்தி மூணு சுற்றுலா. ரெண்டாயிரத்தி ஒன்னில் கோபி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் காலேஜில் வேலைக்கு சென்றான். புது வீட்டுக்கும் வந்தோம். விடுமுறை கிடைத்தால் வெளியே அழைத்துச் செல்வான். ஒரு தடவை பிளானட்டோரியம் சென்று வந்தோம். மீனா, கோபி, பிரியா, சத்யா, அனு, அபி அனைவரும் சென்றோம். அபியை கோபிதான் தூக்கி வந்தான். ஒன்றரை வயது குழந்தை அவள். அவளுடன் விளையாடுவான். நிறைய போட்டோக்கள் எடுத்தோம். அனைவரும் நல்ல என்ஜாய் பண்ணினோம். மற்றொரு தடவை திருக்கழுக்குன்றம் போய் வந்தோம். படிக்கட்டுகளில் ஏறும்போதும் இறங்கும் போதும் விளையாடிக் கொண்டே வந்தார்கள். நான் போட்டோ எடுத்துக்கொண்டே சென்றேன். ஒரு தடவை திருத்தணி சென்று வந்தோம். கலைகளை நல்ல ரசித்தான். பிரியா, சத்யா, அணுவிடம் காட்டி மகிழ்ந்தான். காஞ்சிபுரம் போக வேண்டும் என்றான். மீனா புளியோதரை, தயிர் சாதம் எல்லாம் செய்து எடுத்து வந்தாள். காமாட்சி கோவில், பெருமாள் கோவில் என இரண்டு கோயில்களுக்கு சென்றோம். சிற்பங்களை ரசித்து ரசித்து ஆச்சரியமாக பார்த்தார்கள். மகாபலிபுரம் போய் வந்தோம். காளஹஸ்தியும் சென்று வந்தோம். இடையில் அவ்வப்போது மெரினா பீச், சாந்தோம் பீச், மாங்காடு கோயில், திருவேற்காடு கோயில், அஷ்டலட்சுமி கோயில், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் சென்று வருவோம். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி ரெண்டு ஆபீசர்ஸ் காலனி வீட்டு ஓனர் மாடி கட்ட ஆரம்பித்தார். எல்லோரையும் வீட்டை காலி செய்ய சொன்னார். நாங்களும் வீடு தேடினோம். ஒரு ஞாயிறு நிலாவும் நானும் பைக்கில் லட்சுமி நகர் சென்றோம். லட்சுமி நகர் எக்ஸ்டென்ஷனில் ஒரு வீடு கிடைத்தது. கிரவுண்ட் ஃப்ளோரில் நாங்கள் இருந்தோம். மாடியில் இரண்டு குடும்பம். அருகில் ஒரு பக்கம் குடிசை வீடு, இன்னொரு பக்கம் கிறிஸ்டின் வீடு. மற்றும் அந்த தெருவில் அனைவரும் நிலாவுக்கு நெருக்கமானவர்கள். அபிக்கு இரண்டு வயது. வீட்டின் முன்னே பெரிய தோட்டம். அனுவும் அபியும் விளையாடுவார்கள். சில சமயம் நானும் அனுவும் பேட்மிண்டன் விளையாடுவோம். ரிங் டென்னிஸ் விளையாடுவோம். சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொண்டான். பக்கத்து வீட்டு மோசஸ், ஷெர்லி இருவரும் நண்பர்கள் ஆனார்கள். அனு அப்போது மூன்றாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். லட்சுமி நகர் அசோசியேஷனில் ஆண்டுதோறும் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடத்துவார்கள். விளையாட்டுப் போட்டிகள், நடனங்கள் நடக்கும். அனுவும் அபியும் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டார்கள். நடனத்திலும் பெயர் கொடுத்திருந்தார்கள். ஒரு மாதம் பயிற்சி கொடுத்தனர்.
அனு ஏற்கனவே சிவா நாட்டிய பள்ளியில் பரதநாட்டியம் கற்று வந்தான். வாணி மகாலில் நடனம் ஆடினான். இப்போது சினிமா பாட்டுக்கு ஆடுவது எளிதாக இருந்தது. சந்திரமுகியில் வரும் அண்ணனோட பாடலுக்கு பயிற்சி கொடுத்தார்கள். அபியும் சாமி திரைப்படத்தில் வரும் கல்யாணம்தான் கட்டிக்கிட்டு பாடலுக்கு பயிற்சி பெற்றாள். அந்த நாள் வந்தது. பகலில் விளையாட்டுப் போட்டி நடந்தது. கோபியும் மதியும் சத்யாவும் வந்தார்கள். அணுவின் நடனத்தையும் அபியின் நடனத்தையும் ரசித்தார்கள். இரவு எல்லா கலை நிகழ்ச்சிகளும் முடிந்த பின் முடிந்த பின் தான் சென்றார்கள். மேல்மருவத்தூர் கோவில் செல்ல முடிவு செய்தோம். போகும் முன் ஸ்டூடியோ சென்று போட்டோ எடுத்தோம். மேல்மருவத்தூர் கோவில் சென்று வணங்கினோம். அப்படியே மகாபலிபுரம் சென்றோம். மாலையானதால் குகை கோயில்கள், யானை, குரங்கு சிற்பங்கள், கிருஷ்ணன் வெண்ணெய் போன்ற பாறை முக்கிய இடங்களை பார்த்தோம். இரவு புறப்பட்டு சென்னை வந்தோம். கோபி வேலை பார்த்து கொண்டே எம்இ படித்தான். சத்யா பிசிஏ முடித்தாள். தேர்ச்சி பெற்றாள். கான்வெகேஷனுக்கு காலை சென்று வந்தேன். மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நிறைய போட்டோக்கள் எடுத்தோம். அவள் தோழிகளோடும் எடுத்தோம். மது பெற்றோர் நன்றாக பேசினர். சத்யாவுக்கும் டீச்சர் வேலை பார்க்க பிடித்திருந்தது. கோடம்பாக்கம் பள்ளியில் வேலை கிடைத்தது. மீனா பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டாள். நானும் மீனாவும் சேகர் எம்போரியம் சென்று நிறைய புடவைகள் வாங்கி வந்தோம். பள்ளியில் நல்ல பெயர் வாங்கினாள். பிரியாவுக்காக நானும் மீனாவும் கும்பகோணம் சென்று வந்தோம். ஒப்பிலியப்பன் கோயில் சென்று வழிபட்டோம். எல்லோருக்கும் பிடித்திருந்தது. ஜாதகம் பொருந்தவில்லை என்றதால் அதை மறந்தோம்.